கிரகணம் என்பது இயற்கையான வானியல் நிகழ்வு என்றாலும் கூட புராணங்கள் படி பார்த்தோம்னா சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்கள் தீய பாதிப்புகளை ஏற்படுத்துவதாகவும் நம்பப்படுதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கிரகத்தினால பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே கிரகணத்தின் போது எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்ய வேணும், கிரகணத்தின் போது என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் கிரகணம் நிகழும்போது கிரகணத்தை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாலு கிரகணங்களானது நிகழ இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சுங்க. அதில் இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணம் ஆகுங்க. ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணமும் ஒரு சந்திர கிரகணமும் முடிந்த நிலையில தற்போது செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முழு நேர சந்திர கிரகணமாக நிகழ இருக்குதுங்க. மேலுமே சந்திரன் பூமிக்கு மிக அருகில வரும்போது சூரியன், பூமி, சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும் சமயத்தில் பூமியின் நிழல் சந்திரன் மீது விழும் நிகழ்வைத்தான் நம்ம சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோங்க. கிரகணம் என்பது இயற்கையான வானியல் நிகழ்வு அப்படின்னு சொன்னாலும் கூட புராணங்கள் படி சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் தீய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை அப்படின்னு நம்பப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் இருக்கும் குழந்தைகளுக்கும் கிரகணத்தினால பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அப்படி கிரகணத்தின் போது எந்த பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாத இந்த ஒன்பது விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம முதல்ல பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே சந்திர கிரகணத்தின் போது சந்திரனிடம் இருந்து வரக்கூடிய கதிர்கள் பார்த்தீங்கன்னா கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய பாதிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தான் கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதாக பார்க்க போவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி, கத்திரிக்கோல், ஊசி போன்ற கூர்மையான ஆயுதங்களை அவங்க பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம மூன்றாவதாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் எந்த விதமான உணவுகளை சாப்பிடுவதையோ தண்ணீர் குடிப்பதையோ தவிர்த்து கொள்ள வேணுங்க. மேலுமே மருந்து சாப்பிடுபவர்களாக இருந்தாங்கன்னா அதற்காக உணவு எடுத்துக்கொண்டு மருந்தை சாப்பிடலாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு தாகமாக இருந்துச்சுன்னா தண்ணீர் இல்லைன்னா பழச்சாறு கூட குடிக்கலாங்க. நான்காவதாக பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கதவுகள், ஜன்னல்கள் எல்லாத்தையுமே மூடி வைப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக சொல்லப்படுதுங்க. நாம் இப்படி ஜன்னலை கதவையெல்லாம் திறந்து வைப்பதால் கிரகணத்தினால ஏற்படக்கூடிய ஒளி கதிர்கள் வந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை பாதிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதனால தான் அவசியமாக கதவு ஜன்னல்களை மூடி வைக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் நிகழக்கூடிய சமயத்தில் நாம் தியானம் செய்யலாங்க. அது ரொம்பவே நல்லது. அப்படி செய்ய முடியாதவங்க சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்வது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே நம்ம ஆறாவதாக பார்க்க போகக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு முன்னாடி சந்திர கிரகணம் முடித்த பிறகு நம்ம குளிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாகுங்க. இது கிரகணத்தினால எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளும். நம்ம ஏழாவதாக பார்க்க போகிற விஷயம், வளையல் போன்ற உலோகத்திலான ஆன ஆபரணங்களை நம்ம கிரகண நேரத்தில் பயன்படுத்தக்கூடாதுங்க. அதுலேயும் கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மேலுமே நம்ம எட்டாவதாக பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகணத்தின் போது நம்ம தூங்கக்கூடாதுங்க. அதுலேயும் சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் தூங்குவது கருவில் இருக்கக்கூடிய சிசுக்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்துங்க. மேலுமே கிரகண நேரத்தில் தூங்குவது அமங்கலமானது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ஒன்பதாவதாக பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகள் கிரகண நேரத்தில் எந்த வேலையும் செய்யாமல் பூரண ஓய்வில் இருக்க வேணுங்க. மன அமைதியுடன் மந்திர ஜபம் போன்றவற்றை செய்வது எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படுத்துவதை தவிர்க்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாகவும் முழு மனதோடும் நீங்கள் மந்திர ஜபம் செய்ய வேணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் யாருமே வெளியில் வரக்கூடாது அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் அதனால் அவர்களுடைய ஆரோக்கியத்தில் எப்படிப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கிரகண நேரத்தில் எவ்வளோ பெரிய காரணமாக இருந்தாலும் சரிங்க, முதல்ல நம்ம வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது, நம்ம வீட்டுக்குள்ளேயே பத்திரமாக இருக்க வேணும் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களை வீட்டில் இருக்கும் குழந்தைகளையும் தான் சொல்லுவாங்க. மேலுமே உங்கள் வீட்டில் கர்ப்பிணிகள் யாரும் இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, உங்களுடைய உறவினர்கள் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் சொல்லித்தரலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இந்த தகவல்கள் நமக்கு மட்டுமில்லை, இன்னும் பலருக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. கிரகணத்தின் போது வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சுக்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு அறிவியல் மற்றும் ஆன்மீகம் இரண்டுலையுமே சொல்லப்பட்டிருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த நேரத்தில் இருக்க வேணுங்க. கர்ப்பிணி பெண்கள் கிரகண சமயத்தில் வெளியில் வரக்கூடாது என்பதற்கு ஆக சில சாஸ்திரங்களில் சில காரணங்கள் சொன்னாலும் கூட அதற்கென அறிவியல் ரீதியாகவும் காரணங்கள் இருக்குதுங்க. கிரகண சமயத்துல பூமியின் மீது சூரிய கதிர்வீச்சுக்கள் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துமா. அந்த கதிர்வீச்சுக்களால கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஏதேனும் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக தாங்க குழந்தைகளுடைய நரம்பு மண்டலமானது பாதிக்கப்படுது. மேலுமே மூளை வளர்ச்சி மற்றும் உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வீட்டிலேருந்து வெளியே வரக்கூடாது, கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சந்திரன் என்பவன் மனோகாரகன் என்று அழைக்கப்படுறாரு. சந்திராஷ்டம நாளில் நம்ம சற்று எச்சரிக்கையாக இருக்க வேணுங்க. மேலுமே கவனமாக நடந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நாளில் நம்ம மனநிலைமையானது சற்று சஞ்சலப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மனதில் சின்ன சின்ன அழுத்தங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் இருக்குங்க. இப்படி இருக்கும்போது சந்திர கிரகணத்தின் போது சற்று கூடுதலான மன அழுத்தத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் தீய கதிர்வீச்சுக்கள் இருக்கும் என சொல்லப்படுவதால் நம்முடைய உடல் மற்றும் மன ரீதியான சின்ன சின்ன பாதிப்புகள், குழப்பங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த கிரகண காலகட்டத்தில் வீட்டை விட்டு வெளியில வராமல் இருப்பது ரொம்பவே நல்லது. அதே போல பொதுவான விஷயமான கிரகண நேரத்தில் சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நம்ம எதை செய்தாலும் அதற்கான பலன்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய காலந்தாங்க இந்த கிரகண நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு சாதாரணமாக செரிப்பதற்கே கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். ஆனால் கிரகண நேரத்தில் நம்ம உணவு எடுத்துக்கொண்டோம்னா நம்முடைய வயிற்றில் உணவு இருந்தாலும் அதன் செரிமான பிரச்சனையானது உண்டாகுங்க. இந்த பிரச்சனையால தான் கர்ப்பிணி பெண்ணுக்கும் அவரின் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் பாதிப்புகள் ஏற்படலாம். இந்த நேரத்தில் உணவுகளை தவிர்த்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே தர்பை புல் கிரகண நேரத்தில் வெளியாகக்கூடிய தீய கதிர்வீச்சுக்களை கிரகிக்கும் ஆற்றல் கொண்டதாகங்க. இது அறிவியல் ரீதியாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகவும் சொல்லப்படுது. அதனால தான் நம்ம சமைத்த உணவு மீது தர்பை புல் போட்டு வைப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா சந்திர கிரகணம் இரவு நேரத்தில் வருவதால் பொதுவாக உணவு சார்ந்த எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லைங்க. நம்ம கவனமாக செய்ய வேண்டியது கிரகண நேரத்திற்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பாடு சாப்பிட்டு முடித்து விடுவது ரொம்பவே நல்லது. பொதுவாக பார்த்தீங்கன்னா கிரகணங்களால் உண்டாகக்கூடிய கதிர்வீச்சுக்கள், மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பதால் கவனச்சிதறல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால தான் பொதுவாக கிரகண நேரத்தில் பயணங்கள் மே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. கிரகண சமயத்தில் வெளியூர் மற்றும் வெளி இடங்களுக்கு பயணம் மேற்கொள்வதை நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
அதே போல் கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்ப்பது, அரிப்பு ஏற்படக்கூடிய இடங்களில் சொரிந்து கொள்வது கூடாதுங்க. அப்படி அவங்க செஞ்சாங்க அப்படின்னா குழந்தை பிறந்த பின்னாடி அந்த எந்தெந்த இடத்துல அரிப்பு ஏற்பட்டதுன்னு சொரிஞ்சாங்களோ அந்தந்த இடத்துல பார்த்திங்கன்னா குழந்தைக்கு சற்று மங்கலாக மச்சம் போன்று தோன்றக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருஷத்தோட இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணமானது செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறு மணி வரை சந்திர கிரகணமானது நிகழ இருக்குது. முழு சந்திர கிரகணம் இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்குவதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. பொதுவாக சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளில் தான் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணமானது நிகழ இருக்குது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா முழு நேர சந்திர கிரகணமாகவும் இருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.